Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் 4 வகையான vadagam recipes தான் பார்க்க போகிறோங்க. சம்மரில் இந்த மாதிரி வடகம் வந்து நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு 3-4 மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லான அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான கேரட் வடகம் தாங்க.
ஃபுட் கலர்ஸ் எதுவுமே சேர்க்காம நம்ம இந்த மாதிரி கலர்ஃபுல்லான வடகம் நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதை செய்யறதுக்காக 2 மீடியம் சைஸ் கேரட்டும் 3 வரமிளகாயும் எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு கூடவே வரமிளகாயும் சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பியூரியாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம இப்போ வடகம் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். வடகம் செய்யறதுக்காக நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு 5 to 6 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் கூழ் காய்ச்சறதுக்காக ஒரு அடி கனமாக இருக்கக்கூடிய பாத்திரத்தை வச்சுக்கோங்க. நான் இங்கே குக்கர் பேஸ் தான் வச்சுருக்கேன். அதில் ஒரு டம்ளர் அரிசி மாவுக்கு நான் இங்கே 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்த பிற்பாடு நல்லா தண்ணி கொதிக்கட்டும். நல்லா தண்ணி இந்த மாதிரி கொதிச்சுட்டு இருக்கிற டைமில் நம்ம அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிற கேரட் விழுதை சேர்த்துடலாம். சேர்த்த பிற்பாடு தண்ணி திரும்பவும் நல்லா கொதிக்கிற கண்டிஷன் வரட்டும். அப்படி வரும்போது இது கூட நம்ம கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேங்க. நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொஞ்சம் கொதிக்கிற கண்டிஷன் வரட்டும். இப்போ இது நல்லா கொதிச்சு வருது இல்லைங்களா? இந்த டைமில் நம்ம அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிற பச்சரிசி மாவை வந்து இதில் சேர்த்துக்கலாம். மறக்காமல் அடுப்பை குறைச்சி வச்சுருங்க, அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காது. மாவு நல்லா வெந்து கிடைக்கும். மினிமம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்துட்டே நீங்கள் மாவு விடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். கரண்டி இல்லைன்னா விஸ்க் வச்சுக்கோங்க. நான் விஸ்க் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கட்டி எதுவுமே கட்டாது. அருமையாக உங்களுக்கு கலந்து நல்லா வெந்து கிடைக்கும். அடுப்பு கண்டிப்பாக ஸ்லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஏன்னா குயிக்காக நம்ம பச்சரிசி மாவு கெட்டிப்பட்டுரும், அதுக்காக தான். பாருங்கள், இது நல்லா வெந்து வரட்டும். ஒரு 7-8 நிமிஷம் போல் மினிமம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வேக விடுங்க. மாவு வெந்திருக்கான்னு சொல்லிட்டு அப்பப்போ பாருங்கள். இந்த மாதிரி பபிள்ஸ் பபிள்ஸாக வரும். நல்லா உங்களுக்கு மாவு வெந்து வந்தால் தான் வடகம் வந்து வெடிக்காது, நல்லா அருமையாக காஞ்சு கிடைக்கும். மாவு நல்லா வெந்த பிற்பாடு அடுப்புலேருந்து இறக்கி இதில் வந்து கொஞ்சம் போல் வாசனைக்காக சீரகம் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வேண்டான்னா விட்டுறலாம். எல்லாத்தையும் கலந்த பிற்பாடு இதிலிருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு வடகம் போட ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து இங்கே ஒரு வெள்ளை துணியை தண்ணியில் நனைச்சி புழிஞ்சு கொஞ்சம் ஈரம் பண்ணி வச்சுருக்கேன். அதில் தான் வடகம் போடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பூனால் தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணுறேன். நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா கில்லு வடகமாக கூட போடலாம். அப்படி போடும்போது கொஞ்சம் ஆற வச்சுருங்க. நான் சூடாக இருக்கும்போது இப்போ போட்டுட்ருக்கேன். நீங்கள் பைப்பிங் பேக்கில் ஏதாவது போட்டு புளியணும்னு நினச்சிங்கன்னா அரிசியை நீங்கள் கஞ்சி காய்ச்சும் போது இன்னும் ஒரு டம்ளர் தண்ணியை குறைச்சிக்கோங்க. 5 டம்ளருக்கு பதிலாக 4 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அப்போ உங்களுக்கு கூழ் வந்து இன்னும் திக்காக கிடைக்குங்க.
இந்த மாதிரி மாவை எல்லாத்தையும் நல்லா வடகமாக போட்டாச்சு. போட்ட பிற்பாடு இது ஒரு 2 நாள் போல் நல்லா வெயிலில் காய விடுங்க. பாருங்கள், காஞ்சதுக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த துணியிலிருந்து நம்ம வடகத்தை எடுத்துடலாம். அதுக்காக துணியை திருப்பி போட்டு மேலே கொஞ்சம் போல் தண்ணியை தெளிச்சிருங்க. தெளித்த பிற்பாடு நீங்கள் வடகத்தை ஊற்றெடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். பாருங்கள், எல்லா வடகத்தையும் இந்த மாதிரி பிரித்து எடுத்தாச்சு. இதையும் திருப்பியும் ஒரு அரை மணி நேரம் போல் வெயிலில் வச்சுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். டப்பாவில் ஸ்டோர் பண்ணிவிட்டு ஒரு 3-4 மாதம் போல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். நான் இங்கே உங்களுக்கு பொரிச்சும் காட்டியிருக்கேன் பாருங்கள். எண்ணெய் நல்லா காஞ்ச பிற்பாடு நம்மளோட வடகத்தை சேர்த்தா அருமையாக உங்களுக்கு இந்த மாதிரி பொரிஞ்சு கிடைக்குங்க. குழந்தைங்களுக்கு சைட் டிஷ்ஷாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
அவ்வளோதாங்க, நல்லா சூப்பராக நல்லா மொறுமொறுப்பாக கேரட் வடகம் வந்து ரெடி ஆயாச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்க்க போகிற வடகம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வடகம் தாங்க. கலர்ஃபுல்லான அதே சமயம் ஹெல்த்தியான பீட்ரூட் வடகத்தை ஈஸியாக நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிடலாங்க.
இதை செய்யறதுக்காக ஒரு பீட்ரூட்டை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரஃபாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே காரத்துக்காக 3 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்துனா கலர்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக நான் வரமிளகாய் சேர்த்துருக்கேங்க. இது வந்து ஒரு டம்ளர் அரிசியில் வடகம் போடுறதுக்கான அளவுங்க. நீங்கள் வேணும்னா காரத்துக்கு இன்னும் ஒரு வரமிளகாய் சேர்த்துறதுனாலும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதை வந்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. வடகத்துக்கான கூழ் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் போல் அரிசியை ஊற வச்சு அதை நல்லா அரைச்சி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் நீங்கள் நார்மலாக அரைச்சி எடுத்தீங்கன்னாவே சரியாக இருக்கும். அடுப்பில் குக்கரை வச்சுட்டு அதில் 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நம்ம ஆல்ரெடி அரை டம்ளர் தண்ணி வந்து பீட்ரூட் அரைக்கும் போது சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ 5 டம்ளர் தண்ணி வச்சா சரியாக இருக்கும். இப்போ தண்ணி கொதிச்ச பிற்பாடு நம்ம அரைச்ச பீட்ரூட் விழுது இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி விட்டு நல்லா கொதி வர அளவுக்கு விடுங்க. தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்கிற டைமில் தான் நம்ம அரிசி மாவு சேர்க்கணும். ஸோ பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போது இந்த கொதிச்சுட்டு இருக்கிற தண்ணியில் இந்த வடகத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக சேர்க்கலாங்க. கரண்டி அப்படி இல்லைன்னா விஸ்க் ஏதாவது ஒன்று வச்சுட்டு இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலக்கணும். அடுப்பை கண்டிப்பாக சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு குயிக்காக திக்காயிருங்க. அதனால் சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அரிசி மாவு பொறுமையாக நல்லா வெந்து கிடைக்கும். இதில் வந்து அப்படியே பபுள்ஸ் வருங்க. அது வேக வேக நல்லா பொறுமையாக வேக வச்சு எடுங்க. கலக்கிட்டே இருக்கணும், அப்படி இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும். ஸோ அதனால் கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா பொறுமையாக அது வேகிற வரைக்கும் விட்டு எடுக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம வடகத்தை வந்து காய வைக்கும்போது அதில் வெடிப்பு வந்துருங்க. ஸோ இது பாருங்கள், இது மாதிரி பபுள்ஸ் வந்துட்டு நல்லா அருமையாக கிளாஸியாக வெந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த டைமில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வடகத்தோட இந்த கூழை எடுத்து கீழே வச்சு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வடகம் போட ஆரம்பிச்சிடலாம்.
வடகத்தோட கூழ் கூட நான் கொஞ்சம் போல் சீரகத்தை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நம்மளோட கூழ் ரெடியாக இருக்குது. இதை வந்து நம்ம ஸ்பூனாலேயோ அப்படி இல்லைன்னா ஒரு கரண்டி வச்சோ உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வடகம் போட ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி வெள்ளை துணி ஒன்று விரிச்சிட்டு அது மேலே கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கைகளாலேயே வடகத்தை கில்லு வடகமாக போடணும்னு நினச்சிங்கன்னா தண்ணி வந்து இன்னொரு அரை டம்ளர் தண்ணி கம்மியாகவும் வச்சு கூழ் வேக வைங்க. அதுக்கு அடுத்தது கம்ப்ளீட்டாக வேக விட்டு ஆறின பிற்பாடு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து கில்லு வடகத்தை போட்டுடலாம். அதுவுமே அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டோன்னா நல்லா குயிக்காக உங்களுக்கு காஞ்சு கிடச்சிரும். 2 நாள் வெயிலில் காய வைங்க. காஞ்ச பிற்பாடு காட்டியிருக்கேன் பாருங்கள் எந்த அளவுக்கு காஞ்சு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதிலிருந்து நம்ம வடகத்தை எடுக்கிறதுக்கு அந்த துணியை திருப்பி போட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டோன்னா அதிலிருந்து இந்த மாதிரி வடகத்தை ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். வடகத்தை எல்லாத்தையும் எடுத்த பிற்பாடு திரும்பவும் அது ஒரு தட்டில் கொட்டி இன்னொரு அரை மணி நேரம் போல் வெயில விடுங்க. துணியிலிருந்து நம்ம வடகத்தை பிரித்து எடுக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி தெளிச்சோம் இல்லைங்களா, அது வந்து வடகத்தில் ஒட்டி இருக்கும். அது நல்லா காயணுங்கிறதுக்காக தான் திரும்பவும் நம்ம வெயில வச்சு காய வைக்கிறது. பாருங்கள், இப்போ வடகம் பொரிக்க ரெடியாக இருக்குது. நான் உங்களுக்கு பொரிச்சும் காட்டிடுறேன். ஏன்னா நல்லா சூடாக இருக்குது. இதில் உங்களுக்கு தேவையான அளவு வடகத்தை போட்டு நல்லா பொரியறவுக்கு விடுங்க. நல்லா மொறு மொறுன்னு அருமையாக நம்மளோட பீட்ரூட் வடகம் ரெடி ஆயிடுச்சு.
இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மீதமான சாதத்தை வச்சு நல்ல சூப்பரான தக்காளி வடகம் தாங்க.
இதுக்காக நான் நைட்டு மீதமான சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து நான் எடுத்து உங்களுக்கு வடகம் செஞ்சு காமிக்கிறேங்க. இந்த தண்ணி ஊற்றுற சாப்பாட்டில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிடலாம். அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நீங்கள் குடிச்சிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அந்த சாப்பாட்டில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு சாதத்தை மட்டும் தனியாக எடுத்துக்க போகிறேங்க. நம்ம தக்காளி வடகம் செய்கிறதுனால தக்காளி பியூரி பண்ணும்போது அதுலேயும் தண்ணி இருக்கும். அதனால கம்ப்ளீட்டாக அந்த சாதத்தில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் வடித்து எடுத்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி சாதத்தை ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கிறேன். அதில் நம்ம வடித்து வச்சுருக்கிற சாப்பாடு அண்ட் கூடவே தக்காளி வடகம் செய்ய போகிறோன்னா அதுக்காக தக்காளியை வந்து கழுவி இந்த மாதிரி ரஃபாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் சாதத்துக்கு 2 தக்காளி நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே காரத்துக்காக 2 வரமிளகாய் எடுத்துக்கிறேங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும் தக்காளி வடகம், நல்ல புளிப்பு சுவையோடு டேஸ்ட்டாக இருக்குங்க. காரத்துக்கு இந்த மாதிரி 2 வரமிளகாய் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற போல் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் போல் பெருங்காய பொடி இருக்குது இல்லைங்களா, பெருங்காயத்தூள், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இது பேஸ்ட்டாக இருக்குது. நம்ம அரிசியோ அரிசி மாவோ யூஸ் பண்ணோன்னா கூழ் காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வடகம் செய்ய முடியும். இது வந்து சாதம் அப்படிங்கிறதுனால சாப்பாடு ஆல்ரெடி வெந்துருச்சு இல்லையா, அதனால அப்படியே நம்ம செஞ்சிடலாம் வடகத்தை.
ஸோ இது கூட நான் இப்போது சீரகம் சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறேங்க. கொஞ்சம் போல் சீரகம் சேர்த்துனீங்கன்னா போதும். அவ்வளோதாங்க, நம்ம வடகம் போட ரெடி பண்ணிடலாம். இதுக்காக நான் ஒரு பெரிய ஒயிட் கலர் துணியை வந்து நல்லா விரித்து விட்டுருக்கேன். அதில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவை எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் விட்டுக்கிறேன். நீங்கள் வேணும்னா கைகளாலேயே குட்டி குட்டியாக எடுத்து போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு 2 நாள் போல் நல்லா வெயிலில் காய வச்சிடலாங்க. தேவைப்பட்டால் இன்னொரு நாள் கூட நீங்கள் சேர்த்து காய வைக்கலாம். நல்லா காஞ்சிரட்டும். காஞ்ச பிற்பாடு நம்ம அதில் இருக்கிறத வடகத்தை தனியாக எடுத்துடலாம். அதுக்காக அந்த துணியை திருப்பி போட்டு மேலே கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி தெளிச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அருமையாக அதிலிருந்து வடகத்தை பிரித்து எடுக்க வருங்க. பாருங்கள், இந்த வடை சூப்பராக ரெடியாக இருக்குது. இதை வந்து திரும்ப ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் வெயிலில் வைங்க. ஏன்னா நம்ம தண்ணி தெளிச்சு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதனால். அதுக்கப்புறமா பொரிச்சிடலாம். நான் இங்கே உங்களுக்கு பொரிச்சும் காட்டியிருக்கேன். வடக்கல்ல எண்ணெய் சேர்த்து நல்லா எண்ணெய் காஞ்ச பிற்பாடு அதில் வடகத்தை சேர்த்துருக்கேன். பாருங்கள், அருமையாக உங்களுக்கு வடகம் பொரிஞ்சு வந்திருக்கு. ரொம்ப டேஸ்டியாக புளிப்பு உவர்ப்பு கார்ப்போட சூப்பராக நம்மளோட தக்காளி வடகம் ரெடி ஆயிருச்சு. இதுவே நீங்கள் அரிசி வச்சு இல்லை அரிசி மாவு வச்சு செஞ்சீங்க அப்படின்னா கூழ் காய்ச்சி பதம் பார்த்து தான் வடகம் செய்ய முடியும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மீதமான சாதத்தை வச்சு ஒரு பிளைன் வடகம் தாங்க.
இதை செய்யறதுக்காக நான் அரிசி கூழெல்லாம் காய்ச்ச போகிறது கிடையாது. வீட்டில் நைட்டு மீதமான சாப்பாட்டை வச்சு தான் செஞ்சுருக்கேன். நைட்டு மீதமான சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தோங்க. அந்த தண்ணியை வடிச்சிட்டு சாதத்தை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். நான் இங்கே ஒரு கப் அளவுக்கு சாப்பாட்டை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டேன். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் மறக்காமல் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அப்படியே குடிச்சிருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. இப்போ இந்த சாதத்தில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வடித்த பிற்பாடு சாதத்தை மட்டும் வச்சுட்டு நம்ம வடகம் செய்ய போகிறோங்க. பாருங்கள், சாதம் தண்ணியை எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். கம்ப்ளீட்டாக தண்ணியெல்லாம் வடித்த பிற்பாடு நான் உங்களுக்கு இங்கே செஞ்சுருக்கிறது பிளெயின் வடகம் தாங்க. நம்ம சேனலில் நிறைய டைப் ஆஃப் வடகம் இருக்குது. 30+ வெரைட்டியான வடகம் இருக்குது. டைம் கிடைக்கும் போது மறக்காமல் போய் பாருங்கள். இந்த வடகத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு காரத்துக்காக ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் வரமிளகா கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதை வந்து அப்படியே அரைச்சி எடுத்துடலாம். நல்லா பேஸ்டாட்டம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கூழ் காய்ச்சி வடகம் செஞ்சீங்க அப்படின்னா கூழ் நல்லா வெந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா வடகத்தில் விரிசல் வரும். ஆனால் இது சாதம் மீதமானதை தான் செய்ய போகிறோம். அதனால் சாப்பாடு ஆல்ரெடி நல்லா வெந்திருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் கூட வெடிப்பே இருக்காது. ஸோ நம்மளோட இந்த வடகத்துக்கான மாவை ஒரு பாத்திரத்தில் நான் தனியாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் போல் இதில் சீரகமும் சேர்த்துக்கிறேன். ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், அதே சமயத்தில் உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. ஸோ சீரகத்தை இந்த மாதிரி சேர்த்துட்டு எல்லாம் நல்லா ஒன்றா கலந்து விட்டுறலாம். கலந்த பிற்பாடு அவ்வளோதான், நம்ம ஈஸியாக வடகம் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுலேயே நீங்கள் வெஜிடபிள் வடகம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா என்ன வெஜிடபிள் வேணுமோ, கேரட் வேணும்னா கேரட் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கோங்க, பீட்ரூட் வேணும்னா பீட்ரூட் சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை வேணால் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு துணியை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதில் இந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு நீங்கள் வடகத்தை கிள்ளி கிள்ளி போட்டிங்கன்னா சூப்பரான வடகம் உங்களுக்கு ரெடியாகி கிடச்சிரும் 2 நாளில். இதை அப்படியே 2 நாள் போல் காய விட்டுறலாம். பாருங்கள், 2 நாளுக்கு அப்புறமா காஞ்சது உங்களுக்கு காட்டியிருக்கேன்.
நல்லா காஞ்சிருச்சுங்க. 2 நாள் 3 நாள் வரைக்கும் கூட நீங்கள் நல்லா வெயில காய விட்டுறலாம். காஞ்ச பிற்பாடு அந்த துணி அப்படியே திருப்பி போட்டுட்டு அதை கொஞ்சமாக தண்ணியை தெளிங்க. தண்ணி தெளித்த பிற்பாடு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு நம்ம அந்த வடகத்தை எடுத்தோம்னா அதுலேருந்து ஈஸியாக உங்களுக்கு கலந்துட்டு வடகம் வந்துடும். அருமையாக நம்ம வடகத்தை எடுத்துடலாம். தண்ணி தெளித்து நம்ம வடகத்தை பிரித்து எடுத்ததுனால திரும்பவும் ஒரு அரை மணி நேரம் போல் நீங்கள் வெயில வச்சு நல்லா காய விடுங்க. உங்களுக்கு சூப்பராக காஞ்சி கிடச்சிரும் வடகம். பாருங்கள், ரெடியாக இருக்குது. இதை நான் உங்களுக்கு பொரிச்சும் காட்டியிருக்கேன் பாருங்கள். அருமையான இந்த வடகத்தை நல்லா எண்ணெய் காய வச்ச பிற்பாடு மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான வடகம் உங்களுக்கு ரெடி ஆயிரும். ஸோ சாப்பாடு மீதமாயிடுச்சுன்னா மறக்காமல் அதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி அருமையான வடகத்தை போட்டு வச்சுக்கோங்க. திரும்பவும் நீங்கள் பழைய சாதம் மிச்சமானா தயிர் கலந்து சாப்பிடும்போது சைட் டிஷ்ஷாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த 4 வகையான வடகங்களுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.